சிவாஜி சார் தாவணி கனவுகள் படத்தில் வந்து ஒரு சீன் இவர் வரணும், சாமி கும்பிட வரணும். அந்த பூசாரி வந்து மணி அடிச்சுட்டு தட்டு இது பண்ணிட்டு இருப்பான். சிவாஜி சார் உள்ளே வரணும், வந்து நீ வாங்க வராதவங்க வந்திருக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி கேட்கணும். அப்போ சிவாஜி சார் ரெடி ஆகிட்டாரு. அவன் வந்துட்டு டே டைலாக் ஒன்று வாங்க வராதவங்க வந்துட்டு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்கணும். டைலாக் கரெக்டாக பார்த்துக்கோங்கன்னா எல்லாம் பார்த்தாங்க. அப்புறம் சிவாஜி சார் என்ன கேட்டார், பாக்கி யார் பூசாரி நடிக்கிற அந்த பையன் டைலாக் பார்த்துட்டியா? இல்லை செக் பண்ணிட்டேன், அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம் செக், நீ கரெக்டாக செக் பண்ணிட்டியா? இல்லை செக் பண்ணிட்டேனே அப்படின்னு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 தடவை கேட்குறாரு. இல்லை கரெக்டாக நடிச்சுருவானா ஒன்றும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாங்க வராதவங்க வந்துட்டீங்க அர்ச்சனை பண்ணவா அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன். அப்போ சார்ட்டப்போ நான் கூப்பிட்டேன், மணி அடிச்சுட்டு இருக்கிறேன், அவர் உள்ளே வர்றாரு. மணி அடிச்சுட்டு இருந்தோம் தட்டை வச்சு போட்டு வாங்க வராதவங்க வந்துட்டே சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். சரின்ட்டாங்க. டேக் அப்படின்னா சிவாஜி சார் வர்றாரு. என்ன அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்னடா இவ்வளோ தடவை பார்க்குறாரு, ஒரே ஒரு சின்ன டைலாக் தான் நான் பேச போகிறேன், இதுக்கே இவ்வளோ தடவை பார்க்குறாரு. ரெடி கிளாப்பின்னு அப்படின்னா ஆக்ஷன் உடனே அவன் மணி அடிச்சுட்டு தட்டை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வச்சுட்டு வாங்கன்னு சொல்லணும். இவன் மணி அடிக்கும் போது இவனுக்கு ரெண்டும் சேர்ந்து வருதோ ஒழிய இது தனியாக அடிச்சுட்டு இது காமிக்கிறது வரல. ஒன்றா இது சுற்றும் போது இது வரல, இல்லைன்னா இது அடிக்கும் போது இது. அண்ணா அண்ணா சார் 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 அப்படின்னா சிவாஜி என்ன பார்த்தாரு. நான் தான் கேட்டேனே பாக்கி, நீ கரெக்டாக செக் பண்ணியா? செக் பண்ணி இது எல்லாத்துக்கும் வந்துடாது அப்படி அடிச்சுட்டு பண்ணுறது. அது தினம் அவன் பூஜை கீஜை வீட்டில் பண்ணிட்டு இருந்தால் தான் வரும். இல்லைன்னா அந்த பூசாரிகளுக்கு வரும். நீ பாட்டில் அவனை கூப்பிட்டு வந்து டைலாக் பேச சொல்லி சொல்கிறேன், இது வந்து கொடுத்தீங்கன்னா ஆக்ஷன் கொடுத்தா எப்படி அவன் செய்வான் அப்படின்னு. அது மாதிரி ஒரு சாதாரண விஷயம் மாதிரி நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த சாதாரண விஷயம் கூட அதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நான் சினிமாவுக்கு சென்னைக்கு வரும்போது ஒருத்தர் ஒரு அட்வைஸ் கொடுத்து அனுப்பிச்சார். என்னென்னா, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ பசி பட்டினி எது வந்தாலும் என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் தயவுசெய்து இந்த ஹோட்டலில் வந்து சர்வர் வேலைக்கு மட்டும் போயிடாத அப்படின்னு. என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்னால், இல்லை தயவுசெய்து நல்லா மனசில் வச்சுக்கோ, என்ன கஷ்டம் வந்தாலும் ஹோட்டலில் சர்வர் வேலைக்கு மட்டும் போய் சேர்ந்துடாத அப்படின்னு. அப்புறம் எனக்கு புரியல என்ன ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து எங்கெங்கேயோ தமிழ்நாட்டில் சுற்றி, அதுக்கப்புறம் ஆந்திராவிலெல்லாம் சுற்றி பசி பொறுக்க முடியாமல் ஒரு நாள் வேறு வழியே இல்லாமல் ஒரு ஹோட்டலில் போய் அப்படியே மெல்ல அப்படி ஒரு வணக்கம் போட்டு, என்னென்னு இந்த சர்வர் வேலை பசி நீ உளுந்தா மயக்கம் போட்டு உளுந்துட போகிறோம், உழுகிறதுக்குள்ளே போய் ஏதாவது கேட்டுக்கிட்டு வேலைக்கு சேர்ந்து ஏதாவது சாப்பிட்ருவோமே அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் அப்படி மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்தாரு. நம்ம அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒன்றும் இல்லையா, நம்ம சினிமாவுக்கு அதை இதையும் மனசில் வச்சுட்டு பேண்ட் ஷர்ட்லாம் நீட்டாக போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அவர் அப்படியே சர்வர் என்னை பார்த்தாரு, சர்வர் வேலைக்கு வந்துருக்கான்னு.
போய் முதல்ல சாப்பிடு, அப்புறம் வேலை பார்க்கலாம் அப்படின்னு. அப்புறம் அப்பா அப்படின்ட்டு போய் சாப்பிட்டேன். சாப்பிட்டு வந்த உடனே அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரூபா 2 ரூபா கையில் கொடுத்தாரு. இதை வச்சுக்கிட்டு எந்த ஊருக்கு போன, நீ எந்த ஊர்லேருந்து வந்த, எப்படியாவது உனக்கு பணம் அனுப்ப சொல்லி ஏதாவது ஒரு லெட்டரு தந்தி கிந்தி கொடுத்து பணத்தை வாங்கிட்டு ஊருக்கு போய் சேரு அப்படின்னு. இல்லை இல்லை சார், நான் வேலை பார்க்குறேன். ஏன்னா எனக்கு திரும்பி போகிறது பெரிய அவமானமாக இருக்குது. சினிமாவுக்கு வரேன்ட்டு வந்துட்டு கடைசியில் எங்கேயோ சுற்றிட்டு இருக்கேன், எப்படி திரும்பி போகிறது, ஒரே அவமானமாக இருக்குன்னு. இல்லை இல்லை நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு. அவர் சிரிச்சுக்கிட்டு, இல்லை தம்பி நீ போனார். அப்புறம் இல்லைங்க நான் வேலை பார்க்குறேன்னு. அப்பா அவர் சொன்னார், அப்பா நான் என்ன சொல்கிறேன்னு நல்லா புரிஞ்சுக்கோ, என்னன்னு. இங்கே எத்தனை டேபிள் இருக்குது அப்படின்னாரு. இந்த ரோலை மட்டும் சொல்லு, அந்த ரோலை நம்ம இந்த ரோலை மட்டும் சொல்லு, எத்தனை டேபிள்? அப்புறம் பார்த்தா ஒரு 4-5 டேபிள் இருக்குங்க. ஒரு டேபிளுக்கு எத்தனை சேர் போட்டிருக்கு? ஒரு 4 சேர் போட்டிருக்குங்க. சரி, இந்த 4 சேரு 4 பேர் டேபிளுக்கு 4 பேர் ஒரே மாதிரி ஆளுங்க வரமாட்டாங்க. எவனோ 2 பேர் வந்து உட்காருவான், அப்புறம் இன்னும் 2 பேர் வந்து உட்காருவான், அப்புறம் ஒருத்தர் வருவான், அப்புறம் ஒரு 3 பேர் சேர்ந்த மாதிரி வருவாங்க. இப்படி 4 சேருக்கு 4 டேபிளுக்கு வந்து 4 4 பேராக வந்து ஒரு 16 பேர் வந்து உட்காருவான். ஒருத்தன் வந்தோடனேயுமே வந்து அவன் இட்லிம்மா, இன்னொருத்தன் வந்து ஒரே ஒரு காஃபிம்மா, இன்னொருத்தன் தோசை பூரி அப்படிம்மா, இன்னொருத்தன் எப்படிம்மா. இந்த 16 பேர்த்துல 10 விதமாக சொல்லுவாங்க. இப்போ நீ வந்து ஆர்டர் எடுத்துட்டு இவன் காஃபி டீ இட்லி மட்டும்தான் சொல்லியிருப்பான். அவனுக்கு வந்து நீ தோசை அது இதெல்லாம் போட்டான் பில்லு போட்டால் அவன் சண்டைக்கு வருவான். ஏண்டா நான் என்னடா ஒன்று தான்டா சாப்பிட்டு இதுக்கு போய் இப்படி பில்லு போட்டிருக்கேன். அல்லது மொத்தமாக ரோஸ்ட்டு கீஸ்ட்டு பூரியெல்லாம் சாப்பிட்டவனுக்கு போய் காஃபி பில்லு நீ போட்டேன்னு வச்சுக்கோ, எனக்கு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு, இது நீ நினைக்கிற மாதிரி சாதாரண கிடையாது தம்பி. இது வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு எத்தனை டேபிளில் யார் யார் பண்ணுறான் அடையாளம் பார்த்துக்கிட்டு கரெக்டாக அவனுக்கு கொடுத்து கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அதனால் இது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு. அப்போ தான் எனக்கு மட்டையர் மட்டையர் நடிச்ச மாதிரி இருந்தது. அதாவது எந்த வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த வேலைக்கு நான் லாய்க்கு இல்லை அப்படிங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத. அப்புறம் ஊர்லேருந்து அவர்கிட்ட கேட்டேன், என்னடா இப்படி வந்து சொல்லி அனுப்பிச்சாரு, சர்வருக்கு மட்டும் போகக்கூடாதுன்னு சொன்னார் அப்படின்னா, அவர் ஒரு லாஜிக்கோட சொன்னார். என்னன்னா, இங்கிருந்து சினிமாக்காக வந்து முயற்சி பண்ணும்போது எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் காலையில் எழுந்துச்சு பட்டினியோட போகலான்ட்டு தோணும். இந்த சர்வர் வேலை கிடச்சிருச்சுன்னா இடம் ஃப்ரீ கிடச்சிருது, சாப்பாடு ஃப்ரீயாக கிடச்சிருது, அவ்வளோதான். நல்லா சாப்பிடுவோம், நல்லா தூங்குவோம். அப்புறம் எங்கே போய் சான்ஸ் தேடுறது, நீ அதுலேயே செட்டில் ஆயிடுவ அதனால தானே உன்னை அதுக்கு போக வேண்டாம்னு சொன்னேன் அப்படிமா. இப்படி ஒவ்வொரு விஷயத்துலேயும் வந்து லைஃப்பில் கற்றுக்கிட்ட பாடங்கள் அப்படிங்கிறது வந்து நிறைய விஷயங்கள் நிறைய பாடங்கள் வந்து கற்றுக்கிட்டேன். இப்போ அவங்க இந்த பறை பற்றிலாம் சொல்லும்போது வந்து அது இந்த பொண்ணு காயத்ரி ரொம்ப அழகாக பேச்சு, பறைன்னா என்ன இது அப்படிங்கிறத. ஏன்னா பொதுவாகவே இங்கே தமிழ் பேசுகிறதே தகராறு தான், நிறைய பேர் வந்தால் தமிழும் சுத்தமாக பேச்சு, அதோட பறையை பற்றி கரெக்டாக பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ப்ரிப்பேர் ஆகி வந்து அழகாக பேசினாப்புல. அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆரியன் அவர் சொன்ன மாதிரி அவர் கொஞ்சம் தடுமாறி டான்ஸ் எல்லாம் ஆடி அங்கே ஆட வேண்டியது மிஸ் பண்ணி இங்கே வந்து ஆடி அதையும் வந்து அவர் கரெக்டாக மென்ஷன் பண்ணி பண்ணார். அதே மாதிரி லியோனி சார் அவருக்கு வந்து டாக்டர் பட்டம் வாங்கினீங்களா? இல்லை, நான் கொடுக்குற டாக்டர் பட்டம் என்ன காரணம்னா, மனம் விட்டு சிரிச்சோம்னா நோய் விட்டு போகுன்ற அவரெல்லாம் வந்து அந்த வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்காரு. நிறைய பேர்த்துக்கு வந்து ஏதாவது கொஞ்சம் மைண்டுக்கு ஒரு டிப்ரெஷனாக இருந்தது அப்படின்னு சொன்னால் உடனே அந்த டிவி ஆன் பண்ணி அவருடைய பட்டிமன்றம் பாட்டுகள் இதெல்லாம் கேட்குறது அப்படின்னா சொன்னால் ஒருத்தர் பேசும்போது ரொம்ப அழகாக சொன்னார், பழைய பாட்டுக்கு உயிர் கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து அவரெல்லாம் வந்து எனக்கு வாத்தியர்கள் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இவங்கெல்லாம் வந்து அந்த பட்டிமன்றங்களில் அவங்க பேசும்போது நான் இன்னும் நிறையா கற்றுக்கிட்டே இருக்கேன். அவங்களாம் என்ன ஒவ்வொரு நாளைக்கு என்ன பேசுகிறாங்க, புதுசு புதுசாக என்ன இருக்குது அப்படின்னு கற்றுக்கிட்டு இருப்பேன். இந்த ஆணவ கொலை அப்படிங்கிறது இருக்க, இந்த ஜாதி இது எது பார்க்குறது, எனக்கு தெரிஞ்சு இத்தனை வருஷத்தில் 65 வருஷத்துக்கு முன்னால் கூட எனக்கு நடந்த இன்சிடென்ட் இன்னும் எனக்கு மனசில் பதிஞ்சிருக்கு. என்னென்னா, எங்கள் ஊரில் வந்து ஒரு பொண்ணு, அது வந்து தெரிஞ்சோ தெரியாமல் ஏதோ ஒரு இடத்துல லவ் ஆகிப்போச்சு. அது கொஞ்சம் கேஸ்ட் வந்து கம்மியான ஒரு பையன் கூட ஏதோ ஒரு கனெக்ஷன் ஆகிப்போச்சு. இது இந்த வீட்டில் தெரிஞ்சு போச்சு. இவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்க தெரிஞ்ச உடனே விஷயம் தெரிஞ்சோடனே ஒரு நாள் நைட்டு அந்த பொண்ணை வந்து வான்னு உட்காருன்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. பால் காய்ச்சி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்பா அம்மா அந்த பொண்ணு, அந்த பொண்ணு கூட ஒரு சின்ன பையன் ஒருத்தர் இருக்கான் தம்பி, வைக்கிறாங்க. வச்சுட்டு ஒரு 4 டம்ளர் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு அந்த பாலுக்கு பக்கத்தில் இன்னொன்று பிரிக்கிறாங்க. பிரித்து பாய்சன் பாட்டில், பாய்சன் பவுடர் இருக்குது. அந்த விஷத்தை எடுத்து வச்சுட்டு அந்த அப்பா சொல்கிறாரு, எங்களுக்கு கௌரவம் முக்கியம், நீ இப்படி போய் தப்பு பண்ணிட்ட, இது வந்து எங்கள் எல்லாத்துக்குமே இதை தாங்கிக்கவே முடியாது. ஒன்று, நீ வந்து அந்த பவுடரை பாலில் போட்டு குடிச்சிட்டு பேசாமல் சத்தம் இல்லாமல் போய் உள்ளே போய் படு. இல்லை அப்படின்னு சொன்னோம்னா நாங்கள் 3 பேரும் வந்து இதை பாலில் கலந்து நான் குடிச்சிட்டு நாங்கள் போயிடுறோம், நீ எப்படி லைஃப் இருக்கணுமோ பண்ணிக்கோ அப்படின்னா அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க.
இதை தவிர்த்து வேறு வழியே இல்லை அப்படின்ட்டார் அப்பா. உனக்கு 2 நிமிஷம் டைம் தர்றேன், நீ குடிக்கிறியா நாங்கள் 3 பேர் குடிக்கிறோமா அப்படின்னா. அந்த பையனுக்கு எப்படி இருக்கும், தம்பிக்காரனுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க அந்த சூழல். அந்த பொண்ணு பார்க்குறா, 3 பேரும் குடிச்சிட்டு அவங்க போகிறத விட இது நம்மளே குடிச்சிட்டு போயிடலாமேன்னு சத்தம் இல்லாமல் அதை எடுத்து பாலில் வந்து போட்டு அதை குடிச்சிட்டு சத்தம் இல்லாமல் தம்பியை மட்டும் பார்த்து முத்தம் கொடுத்துட்டு போய் கதவை சாத்திட்டு உள்ளே போய் பாருங்க. அடுத்த நாள் வந்து வயிற்று வலி அதில் போயிடுச்சு அப்படின்னா. 65 வருஷம் ஆச்சு. ஆனால் இந்த இன்சிடெண்ட்டை நான் கேட்டதுலேருந்து பார்த்தா எவ்வளோ கொடுமையான ஒரு சூழலாக இருந்திருக்கு அந்த பொண்ணுக்கு. இது அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கிறவங்க வெறும் இன்சிடெண்ட்டாக மட்டும் பார்க்க வேண்டாம். அந்த பையன் கேட்டுருந்தானே, பார்த்துட்டு இருந்தானே, அதை வந்து ஒரு மர்டர் மிஸ்ட்ரியாக கூட பண்ணலாம். என்னென்னா, இந்த ஒரு நிறைய கொலை நடந்துருக்கு, இந்த கதைக்காக சொல்கிறேன் நான், அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு நிறைய கொலை நடந்துருக்கு, யாரா கொலை பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னோம்னா எவனோ ஒருத்தன் அப்பா அம்மாவாக பார்த்து கொலை பண்ணிட்டு இருக்கான். யாரா அப்பா அம்மானா இந்த கருணை கொலை பண்ணாங்க இல்லையா, இது அந்த பையன் பார்த்தான் இல்லையா, நம்ம அக்கா எவ்வளோ ஃபீல் பண்ணி இப்படி போய் செத்து போயிருக்கோம் அப்படின்னு நான் சும்மா டெவலப் பண்ணி பார்த்தேன். அடுத்த நாள் அவன் அக்காவை நினச்சி அவள் கடைசியாக கொடுத்த முத்தத்தை நினச்சி நினச்சி பார்த்தா அவனால் தாங்கிக்க முடியல. அந்த பவுடர் அப்படியே பார்த்தா எங்கே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவங்க அப்பா அம்மா சாப்பிட வந்து உட்காரும்போது அதில் போட்டு சத்தமெல்லாம் கலக்கி விட்டு வச்சான். இது அவன் கேரக்டர் அப்படி ஆகிப்போச்சு. இல்லை நான் டெவலப் பண்ணிட்டேன், தேவா உண்மையிலே அப்படி பண்ணிட்டானோ இல்லை. இப்படின்னா இப்போ இந்த பையன் பெருசாகும் போது என்ன அப்படின்னா அவனுடைய டார்கெட்டே இதுதான். எவனெல்லாம் இல்லை லவ்வுக்கு எதிர்ப்பாக இருக்கானோ, எவனெல்லாம் அந்த கருணை கொலை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கானோ, அந்த அப்பா அம்மாவை எவனையுமே விடக்கூடாதுன்னு அவன் தான் லைனாக போட்டுட்டே வந்தான். இது கடைசியில் தான் கண்டுபிடிச்சாங்க. அப்போ தான் இந்த ஃப்ளாஷ்பேக்கை வருது. இல்லை இல்லை அசிஸ்டன்ட் சொல்கிறேன், அசிஸ்டன்ட் கதைங்கிறது ஒரு விஷயத்தை நம்ம சாதாரணமாக பார்க்குற மாதிரி பார்க்குறது சாதாரணம். அதே வந்து அதை கொஞ்சம் இப்படி போனால் இப்படி இருக்கும், அப்படி போனால் என்னன்னா அதுதான் ஸ்க்ரீன் ப்ளே அப்படின்னு சொல்லி பண்ணோம்னா நல்லா வருது. ஸோ இந்த கதையை அவங்க வந்து சொல்லும்போது இந்த கருணை கொடை அது இதெல்லாம் வந்து இதெல்லாம் இதில் அடிப்படையாக வந்து வச்சுருக்கா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதெல்லாம் மைண்டுக்கு வந்ததுனால தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.